நாங்கள் விட்டு அப்படியே போகிறோம் விளையாடுறதுக்கு. இப்போ டைம் வந்து இங்கே ஆறு பதினஞ்சு, ஆறரைக்கு ஸ்டார்ட் மெச்சு. இப்போ நாங்கள் சிட்டிக்கு போய்த்துட்டு இருக்கோம். சரி, நான் கிரவுண்டுக்கு போய் கண்டினியூ பண்ணேன் காய்ஸ். சவுண்டாக இருக்கு, பாட்டாக இருக்கு, ஆட்டோக்காரன் பாட்டு போகுது. இதுக்கு காப்பிரைட் வருமோ தெரியாது, அதுக்கு பார்த்துக்கோ சரியா? Okay okay, see you ground. நான் இப்போ கிரவுண்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஏன் குவைட்டில் சிட்டி ஏரியா, சரியா? சிட்டி ஏரியா எல்லாம் இது வந்து ஆஃப் ஆஃப் லெதர் லெதர் விளையாடுவாங்க. இப்போ நாங்கள் விளையாட போகிறது எம்ஆர்ஐ போல் ஆஃப் லெதர், சரியா? இதுதான் எங்களோட கிரவுண்ட் டூ. இங்கே ஃப்ரெண்ட்லி பாய்ஸ் டீம், நிறைய டீம் இருக்குது இங்கே. இது ஃபுல்லாகவே டூர்னமெண்ட் நடக்கு. இதுதான் எங்கள் டீம். இப்போ நாங்கள் நாலு பேர் தான் வந்திருக்கோம். என்ன கேப்டன் வரல, ஒருத்தரும் வரல. நைன்டி நைன் இவர் நம்பர், ஜேசி நம்பர் இல்லை. இவர் வந்து ஓப்பன் பேட்ஸ்மேன், இவர் வந்து ஓப்பன் போலர். மீதிய டீம் வந்து அப்புறம் கண்டினியூ பண்ணி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாங்க பாருங்கள், இது வந்து எல்லாம் ஹெல்மெட் போட்டுக்கணும். இந்த போலர் பட்டா வெரி டேஞ்சர். ஹெல்மெட் இல்லாமல் தான் விளையாடுவாங்க. ஏன்னா ஸ்க்ரீன் மாதிரி தான் போடுவார் அவர். இது கார்டெலாம் போட்டு தான் இருக்காங்க. அதை சுட்டி ஹெல்மெட் கட்டாயம் தேவை. கொஞ்சம் துசுரா போகிற சுட்டி ஹெல்மெட்டு அவங்க போடலை, இல்லாட்டி ஹெல்மெட் போடுவாங்க. நம்மளை போல ஹெல்மெட் ஹெல்மெட் ஒன்றும் தேவையில்லை. அவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டு, பாதிப்பாகும் ஒழுங்கான இதில் வந்தால். இப்போ நாங்கள் வந்து டொஸ் பண்ணோம். டொஸ் பண்ணதில் எங்களுக்கு வந்து பேட் டொஸ் விழுந்துச்சு, பேட்டிங் எடுத்திருக்கோம். இதுதான் ஸ்கோர் போடுவது. உங்களுக்கு சரியாக விளங்குமோ தெரியாது. இப்போ நான் இறங்க போகிறேன். எங்கள் டீம் என்ன மாக்கள் வரலை, அதனால்
இஷ்டம் போயிருமே அதையும் கத்த.
தம்பி எங்கடா நீங்க? வெயிலானடா. இந்த பாரு, எத்தனை நிமிஷம் போகும்?
ஏழு விக்கெட். இந்த கொஞ்சம் மோசமாக போய் டீம் பேய்த்து எல்லாம் தட்டை போய் அவுட் ஆகிட்டு வந்துட்டோம். ஓடுங்க இப்போ. ஏ சத்தம் சத்தம் சத்தம். கேப்டன் இப்போ மெச்சி சூடு பிடிச்சிருக்கு. நூற்றி ஐம்பதுக்கு ஏழு விக்கெட்டு, பதினாலு ரன். பார்ப்போம். அந்த வருது போல். இல்லை இல்லை இல்லை, டூ ரவுண்டு. இப்படி தான் மெச்சு பேய்த்துட்டு இருக்கு. அதான் கேப்டன் அதான் இருக்காரு, இந்த இருக்கார் சஃப்ரின், இந்த இருக்காரு ஓப்பனர்.
இதுக்கும் செய்தேன்னு சொல்லி சும்மா இதில் போட்டாங்க.